ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா சூப்பரான ஒரு ஒன் பாட் ரைஸ் தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிற பச்சை பட்டாணியை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 3 தக்காளி, 10 பல் பூண்டு, 2-3 துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கறதுனால குட்டீஸ் வந்து இதில் இருக்கிற தக்காளி எல்லாம் ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி கசகசன்னு இருக்காது, மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய், இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் நல்லா உருகுனதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே அளவு சோம்பு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு தரதுனால அதெல்லாம் சேர்க்கலைங்க. கூடவே நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்ட பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே 3 பச்சை மிளகாய் லைட்டாக கீரி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம். இது கூட இன்னும் கொஞ்சம் நம்ம காரம் சேர்க்க போகிறோம். இப்போ வெங்காயம் வதங்கவும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துருக்குறோம் பாருங்கள் தக்காளி பேஸ்ட், அதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி ரெடி பண்ணோம்னாக்கா. அதுவும் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் வச்சு கொடுத்தோம்னாக்கா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. இதில் வந்து வாயில் எதுவுமே கடிப்படாதுங்க, பச்சை பட்டாணி மட்டும்தான் தெரியும். அதனால் எதுவுமே குட்டீஸ் வந்து ஒதுக்க மாட்டாங்க, நல்லா விருப்பப்பட்டு சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ தக்காளியுடைய பச்சை வாசனை போன பிறகு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். விருப்பப்பட்டால் நீங்கள் கரம் மசாலாலாம் கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். உங்களுக்கு வந்து இந்த மசாலா அளவு தெரியலனா நீங்கள் பிரியாணி மசாலா கூட சேர்த்துக்கலாங்க. இந்த நேரத்தில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும் பாருங்கள். இந்த தயிரெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர டயத்தில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்குறோம் பாருங்கள் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் இன்னும் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் இந்த மாதிரி நிறைய காய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட போகிறோம். ஒரு பாதி எலுமிச்சம்பழம் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கனாக்கா நம்ம சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் 1க்கு 2 அளவு சேர்த்துக்கோங்க. இதே பிரியாணி அரிசியாக இருந்தாக்கா 1க்கு 1.5 அளவு சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பாவாக இருந்தால் அதுக்குமே 1க்கு 2 அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்கணும்னு கிடையாதுங்க. அது நுர கட்டி வரும் பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு. அந்த நேரத்தில் நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கிற அரிசி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம நிறைய ஸ்பைசஸ்லாம் சேர்த்து ரெடி பண்ணோம்னாக்கா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மாதிரி நெஞ்சரிச்சலாகவே இருக்கும், நிறைய ஒதுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம அரைச்சி சேர்க்கறதுனால நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. பச்சை பட்டாணி இன்னும் சூப்பராக இருக்குங்க. இந்த தக்காளியெல்லாம் அரைச்சி சேர்க்கறதுனால அந்த பச்சை பட்டாணி மட்டும்தாங்க தெரியும். குழந்தைங்க விருப்பப்பட்டு நல்லா பொறுக்கி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரைஸ்.
அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதுவே பிரியாணி அரிசியாக இருந்தால் 2 விசில் போதுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. ரைஸும் நல்லா வெந்திருக்கு. அதே சமயம் உதிரி உதிரியாகவும் இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் லஞ்ச் பாக்ஸுக்கு மறக்காமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து எப்பவும் போல் நீங்கள் ஆனியன் ரைத்தா கொடுக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.